ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழிவின் விளிம்பில் உள்ள நம்ம நாட்டு இன மாடுகள். நம்ம நாட்டு இன மாடுகள்னு எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? அது ரொம்ப சுலபம். நாட்டு இன மாடுகளுக்கு முதுகின் மேலே திமில் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். ஆனால் கலப்பு இன மாடுகளுக்கு அவை இருக்காது. நம்ம நாட்டு இன மாடுகளில் நம்ம உடம்புக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. அதே சமயம் ஒரு நாட்டு இன மாடு வச்சுருந்தோம் அப்படின்னா 30 ஏக்கருக்கு தேவையான உரங்களை நம்மளே பெர்மெண்டேஷன் பண்ணி தயார் பண்ணிக்க முடியும். ஆனால் கலப்பு இன மாடுகளான ஜெர்சி, கிர் போன்றவைகளுடைய சாணத்தில் அந்த மாதிரி தன்மை இல்லை. சுத்தமான நச்சுத்தன்மை வாய்ந்தது அது. அதோட சாணத்துலேருந்து வரக்கூடியதில் ஒரு புழு பூச்சி கூட வளராது. பால் உற்பத்தியை பெருக்கிறதுக்காக வெண்மை புரட்சின்ற பேரில் கொண்டு வரப்பட்டது தான் கலப்பு இன மாடுகள். அந்த கலப்பு இன மாடுகள் வந்ததுனால தான் நம்மளோட நாட்டின மாடுகள் அழிக்கப்பட்டது. இலவசமாக கிடைச்ச கோதுமைக்கும் அரிசிக்கும் ஆசைப்பட்டு நம்மளோட விலை மதிப்பில்லாத நாட்டின மாடுகளோட இனங்களை அழித்து அதோட புழுக்கையும் சாணத்தையும் இழந்து யூரியா, பொட்டாசியம் போன்ற கெமிக்கலை வாங்கி தெளித்து நம்மளோட உடம்பையும் கெடுத்துட்ருக்குறோம்.